இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நெல் பயிரை பார்க்க வந்திருக்கிறோம். இந்த நெல்லுக்கு வந்து இன்னைக்கு எழுபத்தி நாலு நாள் ஆகுது. பாருங்கள், அழகான ஒரு குருவி ஒன்று பறக்குது பாருங்கள். கரிச்சான்னு நினைக்கிறேன். வால் நீட்டமாக இருக்குது. இந்த கரிச்சான் ஒன்று தான் நமக்கு பயப்படாமல் ஊர் மக்கள்கிட்ட சுற்றிட்டு கிடக்கும். இன்னைக்கு எழுபத்தி நாலு நாள் ஆகுது. செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி நாற்று விட்டு, அதுக்கு பிறகு இருபத்தி மூணு நாள் கழித்து நடவு நட்டு, அடி உரம் மேல் உரம்லாம் போட்டு களைக்கொல்லியெல்லாம் போட்டு, இது இதோட வரலாறு ஏற்கனவே பல காணொலிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ சமீபத்தில் ரெண்டாவது மேலுரம் போட்டோம். முதல் முதல் மேலுரம் வந்து நம்ம ஐங்கூட்டு மரம் ஒரு மருந்தாக சேர்த்து நிறைய நிறைய உரங்களை கலந்து கட்டி அடிச்சிருந்தோம். அதனாலேயே பயிர் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதனால் வந்து இரண்டாவது மேலுரம் ரொம்ப அதிகமாக போடலை. கொஞ்சமாக வந்து யூரியாவும் கொஞ்சம் நுண்ணூட்டச்சத்தும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். பத்து கிலோ நுண்ணூட்டச்சத்தும் யூரியா அரை மூட்டை முக்கால் மூட்டை கிட்ட ஒரு ஏக்கருக்கும் போட்டோம். அதுதான் இப்போ சமீபத்தில் வந்து இதுக்கு வந்து மருந்து அடித்தோம். பூச்சி மருந்து, பூஞ்சான் கொல்லி எல்லாம் கலந்து அடித்தோம். இந்த பாருங்கள், நெல் நல்லாவே இருக்குது. போன தடவை மாதிரி நமக்கு எந்த இதுவும் இல்லை. தூர் நல்லாவே வெடிச்சு வந்திருக்கு. இப்போ தான் ரெண்டு நாள் ஆகுது மேலுரம் போட்டு. நல்லா பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். தூர் நல்லாவே பெருசு பெருசாக இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாளில் இன்றைக்கி முக்கியமாக நம்ம எதுக்காக வந்து இதை பார்க்க வந்திருக்கோம்னா, எழுபத்தி நாலு நாள் இதோட வயசே வந்து நூற்றி இருபது நாளில் கருதறுப்பு வந்துடும். எழுபத்தி நாலு நாள்லாம் இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நாளில் கருது வந்து அது ஒரு நம் நாற்பது நாள் கருது இருக்கும். இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து சல்ஃபேட்டும் பொட்டாசியம் இதுக்கு போடணும். கதிர் வரும் நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கதிர் வந்திருக்க நேரத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொட்டாசு போடணும். இப்போ அதுக்காக தான் பார்க்க வந்திருக்கோம். தண்டெல்லாம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. தண்டு உருண்டு வரும். இந்த பாருங்கள், செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூச்சிகள்லாம் எதுவும் அதிகமாக இல்லை. ஏற்கனவே வந்து பூச்சி மருந்து அடித்து ஒரு வாரம் தானே ஆகுது. அதனால் இந்த வயலுக்கு வந்து வேம் வேம்னு சொல்லி ஒரு இயற்கை உரம் போட்டோம். கொஞ்சம் தூரம் நடந்து போய் பள்ளத்து வயல் வரைக்கும் போய் பார்க்கலாம். புல் அதிகமாகவே மண்டி போச்சு. பயிர் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. விளைச்சல்லாம் எப்படி இருக்கும் என்னங்கிறது சரியாக தெரியும். இதான் நம்ம பள்ளத்து வய.
எல்லா வயல்லையுமே வந்து எந்த களையுமே இல்லை. நம்ம பார்த்துக்கிட்டு வந்ததில் மருந்தடிக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, கலவை போடும்போது அந்த மருந்து கலவை கடைசியாக முடிக்கும்போது ரெண்டு மூணு கோப்பை அதிகமாக இருந்துச்சு, மிஞ்சிரும்னு சொல்லிட்டு அதை சேர்த்து அடிச்சு விட்டாங்க. அதனால் கொல்லை வந்து வயல் வந்து என்ன ஆயிடுச்சு, அப்படியே மேலே கருகுன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ யூரியா போட்டோன்னா அது இப்போ திருப்பி பச்சை நிறத்துக்கு வந்துடுச்சு. அதை பார்க்கறதுக்காக தான் நம்ம இன்றைக்கி முக்கியமாக வந்தது. எல்லாம் தெளிவடைஞ்சிருக்கு. இந்த பள்ளத்து வயலில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கோரை தெரியுது. இப்போ மற்ற க களைகள்லாம் எந்த வயல்லையுமே எந்த களைகளும் இல்லை. தூரும் நல்லா பெருத்திருக்கு. பார்க்கலாம் இது எப்படி வருதுன்னு, தண்டு உருண்டு எப்படி வருதுன்னு, விளைச்சல் எப்படி வருதுன்னு. எப்படியாவது ஒரு பதிமூணு மூட்டை ஏக்கருக்கு எடுத்துடலாம்னு யோசிக்கிறோம். போன தடவை கொஞ்சம் இது பண்ணிடுச்சு. நிறைய கோரை கிடக்குது. கோரை ஒன்றும் பண்ணாதுங்கிறாங்க, அது ஏன்னு தெரியல. ஆற்றுல எல்லாம் தண்ணி நிறுத்திட்டாங்க போல இருக்குது. வாய்க்காலில் எல்லாம் தண்ணி இல்லாமல் கிடக்கு. அப்பாடா, இங்கே பாருங்கள், இது வயல் எப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப நல்லா இருக்குது. இது இருபது நாள் முன்னாடி உள்ள பயிர், இருந்தாலும் வச்சா நல்லா வந்திருக்குது. அப்படியே போர் செட்டுக்கு போவோம். ரெண்டு மூணு வாழை தார் போட்டிருக்கு, அதையும் பார்த்து. இந்த வயல் கொஞ்சம் அப்படியே மஞ்சளாக இருக்குது. போன தடவை இந்த ரெண்டு வயலும் பிரச்சனை இருந்தது. அது அநேகமாக சத்து குறைபாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தடவை நம்ம ஏதாவது கிடை, ஆட்டுக்கடை இல்லாட்டி மாட்டுக்கடை கட்டாயம் போட்டுடணும். இன்றைக்கி வயல் எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு. எல்லா வயலும் நல்லாவே இருக்குது. இது நம்ம வந்து அடுத்து கதிர் வர்றதுக்காக தான் நம்ம காத்திருக்கணும். எப்போ தண்டு உருண்டு வருது அப்படின்னு பார்ப்போம். அப்போ உங்களுக்கு வந்து நல்ல பல தகவல்களை கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நெற்பயிர்னா என்ன, நெல் மணின்னா என்ன, அது வேறு மணிக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் கொடுக்கலாங்கிற ஒரு யோசனையில் இருக்கேன். இந்த பாருங்கள் வாழை எப்படி தார் வந்திருக்குன்னு சொல்லி. காட்டு மரம் மாதிரி வளைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சுற்றிலும் என்னென்னமோ கொடியெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு சீப் சீப்பாக வந்திருக்கு. பொதுவாக வாழை மரத்தை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லலான்ட்டு இருக்கேன். ஏற்கனவே சில காணொலிகளில் சொல்லியிருக்கேன். வாழை பொதுவாக வந்து ஒரே ஒரு பூ தான் பூக்கும். அந்த ஒரு பூவிலேயே இவ்வளோ காய் வரும். இது அற்புதமானது. ஏன்னாக்கா மற்ற மரங்கள் மாங்காய், கொய்யாக்காய் எல்லாத்துலேயுமே ஒரு பூவுக்கு ஒரு காய் தான் வரும். இது கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். ஒரு பூ ஒவ்வொரு இதழ் இதழாக விட்டுக்கிட்டே போகும். விட்டுக்கிட்டே போகும்போது ஒவ்வொரு இதழ்லையும் ஒவ்வொரு சீப்பு வாழைத்தார் வந்துடும். நம்ம வந்து தமிழர்கள் வந்து வாழையை ரொம்ப கொண்டாடுவாங்க.
விழாக்கள் எல்லாம் ரொம்ப பயன்படுத்துவாங்க. எல்லா விழாக்கள்லையும் பந்தல் போட்டு ரெண்டு பக்கமும் அப்படியே கொத்து கொத்தாக தொங்க விட்டுருவாங்க. பூவோடு சேர்த்து கீழ் மரத்தையும் வெட்டி அப்படியே தொங்க விடுவாங்க. இந்த பாருங்கள், இந்த ஒரு வாழைத்தார் இருக்குது பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த பக்கம் நெல் வயல், மேலே வாழை. திருப்பி இந்த இன்னொரு பூ வந்திருக்கு பாருங்கள். இந்த பூ தான், இதான் இதான் வாழைப்பூ. அந்த வாழைப்பூவில் ஒவ்வொரு இதழும் ஒவ்வொரு சீப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். தெரியுதா? இப்போ மேலே எல்லாம் ஒவ்வொரு இதழாக வச்சுக்கிட்டே வந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என்ன ஆகும்னா, அந்த வாழைப்பூ கீழே போயிட்டே இருக்கும்போது குறிப்பிட்ட காலத்தில் வந்து இந்த இதழிலேருந்து விரிகிறதெல்லாம் காயாக மாறாமல் கொட்ட ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்தில் இந்த வாழைப்பூவை பறிச்சிருவாங்க. பறித்து சமையலுக்கு யூஸ் பயன்படுத்துவாங்க. இந்த வாழைப்பூ சமையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து தேங்காய் பூ அதெல்லாம் போட்டு கீரை முருங்கைக்கீரைலாம் போட்டு சமைச்சாங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா வாழைப்பூ, சில வாழைப்பூ வந்து அப்படியே தூ இது பூ கசக்கும், சில வாழை வந்து ரொம்ப நல்லா இது இருக்கும். இதில் வந்து என்ன செய்வாங்க, அது கோலா உருண்டை செய்வாங்க. எப்படி வந்து ஆட்டுக்கறியில் கோலா உருண்டை செய்வாங்கல்ல, அது மாதிரி இந்த வாழைப்பூலையும் கோலா உருண்டை செய்வாங்க. இந்த கோலா உருண்டை ரொம்ப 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 சுவையாக இருக்கும். பெரிய உருண்டையாக பிடிச்சி நல்ல மிளகெல்லாம் போட்டு செஞ்சாங்கன்னாக்கா சாப்பிட்றவங்களுக்கு இது வந்து மாட்டு ஆட்டு இறைச்சியில் பண்ண கோலாவா இல்லை வாழைப்பூவில் பண்ண கோலாவான்னு எனக்கு தெ தெரியாது அவங்களுக்கு. எனக்கு தெரியும். எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் நிறைய காலம் கொஞ்சம் காலத்துக்கு வந்து இதை வந்து ஆட்டுக்கறி அப்படின்னு சொல்லி ஆட்டுக்கறி கோலா அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அவங்க பாட்டுக்கு நல்லா சுவைச்சு சுவைச்சு சாப்பிடுவாங்க. பதினேழு வயசு பதினெட்டு வயசு வரைக்கும் இது ஆட்டுக்கறினே நினச்சி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அது வந்து ஆட்டுக்கறி இல்லை, இது வாழைப்பூ தான் ஒரு நாள் சொல்லியாச்சு, பாவம் ஏமாற்றக்கூடாதுன்னு. அன்னையிலேருந்து சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? ம் காணொலியை கண்டு நல்லா ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இயற்கை எழில் உங்களுக்கு அருமையானதாக இருந்திருக்கும். இப்போ வந்து இது க தண்டு உருண்டு வரையில் எப்படி கதிர் வருது அப்படிங்கும்போது அந்த தண்டு எப்படி பெருத்து வருது, அது எப்படி வெளியில் வந்து பூவாக பூக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு தனி காணொலியாக போடலான் இருக்கேன். அந்த பூக்கிற சமயங்களில் நெல்மணியில் வந்து எப்படியெல்லாம் இருக்கும், அந்த நெல்மணின்னா என்ன, அது அதில் அதில் என்ன சத்து இருக்கிறதுனால வந்து நம்ம கொண்டாடுறோம் அதை, மற்ற இதுக்கும் என்ன அப்படிங்கிற வந்து வித்தியாசம் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அப்படியே அனுப்புங்க. உங்கள் கருத்தையும் தவறாமல் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.